அனைவருக்கும் வணக்கம். Welcome back my channel Gee cooking.
இந்த கடலை மிட்டாய் அல்லது எங்கள ஊரில் இதை கச்சாந்தட்டுன்னு சொல்லுவோம். இது செய்கிறதுக்கு ஒரு கப் வெல்லம் எடுத்து அதில் கால் கப் தண்ணி விட்டு பாகு காய்ச்சி எடுக்க போகிறோம். அதுக்கு முதல் கரைஞ்சி வந்ததும் வடிகட்டி எடுக்க போகிறோம். எதுக்கண்டா அதில் தூசுகள் இருக்கும், அதால். இப்போ இதை நான் வடிகட்டி எடுத்துட்டேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர். இதை பொறுமையாக மிதமான சூட்டில் வச்சு பாகு காய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்க, பாகு ரெடி ஆயிட்டோன்னு பார்க்கறதுக்காக தண்ணியில் கொஞ்சம் பாகு விட்டு சேர்த்து எடுக்கும்போது எங்களுக்கு அது ரெண்டும் உடைஞ்சு வரணும். இது எனக்கு இப்போ உடைஞ்சு வர இல்லை, அதால் இது எனக்கு ரெடியாக இல்லை. திரும்பவும் ஒரு கொஞ்சம் டைம் வந்து பொறுமையாக காய்ச்சி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, இதை எடுக்கும் போதே உடைஞ்சு கொண்டு வருதுல்ல, பாகு சரியாக இருக்கு. இப்போ இதில் இருநூற்றி எண்பது கிராம் கச்சான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று பாகு சேர்ற மாதிரி கலந்து விடலாம். விட்டுட்டு ஒயில் தடவின ஒரு ட்ரேயில் இதை மாற்றி விட போகிறோம்.
இதோட சூடு ஆறினதும் எங்களுக்கு தேவையான அளவில் பீஸ் போட்டு எடுக்கும்.
இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Gee cooking ரதி. சமைப்போம், சுவைப்போம்.